சிறுவாபுரி முருகன் கோவில் பக்தர் வசதிக்கான புதிய திட்டங்கள். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவிலில் செவ்வாய்க்கிழமைகளில் அதிகரித்து வரும் பக்தர் திரளை கண்காணிக்க அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் ரவிச்சந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். காவல்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் வாகனம் நிறுத்துமிடம், மாற்று வழிப்பாதை, சாலை விரிவாக்கம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடந்தது. பதினாறு கோடி ரூபாயில் திருப்பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ஜனவரியில் மாற்று வழிப்பாதை தொடங்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். செய்தியாளர் ராஜா.
ஓ, நானா?
எல்லாம் பேக் வா, எல்லாம் பேக் வா, எல்லாம் பேக் வா. நாகராஜ்.
ஏய், டேய். ஏன் டக்குன்னு முன்னாடி போற? பார்க்கணும் நண்பா.
பார்த்த பிறகு அன்னதானம் போவாங்க. எப்படி போவாங்க? இதே
ஏய், ஃப்ரண்ட்ல போகுது. ஓகே.
யார் வசந்தா? ஆ.
ஒரு பக்கம் மட்டும் நம்ம போறாங்க. ஒர்க்கு நடக்குது சார், ஒர்க்கு நடக்குது.
அது நேராக இதான் லாங்.
அந்த இஷ்யூ என்ன செய்யணும்? அந்த தட்சிணம் முடிஞ்சிட்டு ஆர்த்தி வரவங்க பார்க்கறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
வரேன் நம்மள. பூஜை பூஜை ஸ்டாண்டுக்கு. ஆ அச்சு நம்ம இன்னைக்கா? ஆ ஆ கேளு, கேட்டால் தான் தெரியும். ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.